அபிராமி அந்தாதி பிறந்த கதை. அபிராமி பட்டரால் தை அமாவாசை அன்று அபிராமி அந்தாதி எழுதப்பட்டது. யாருக்கெல்லாம் தலைக்கு மேல பிரச்சனை இருக்கு, எனக்கு வாழ வழியே இல்லை அப்படின்னு சொல்றவங்க அபிராமி அந்தாதி பாடினா அவங்க வாழ்க்கை வளம் பெறும் அப்படிங்கிறத அந்த கதையில பார்க்கலாம். திருக்கடவூர் அப்படிங்கிற ஊர்ல சுப்பிரமணியன் ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அந்த சிறுவன் அபிராமி தாயார் மேல மிகுந்த பற்று, பக்தி கொண்டு. பக்தின்னா அது எப்படி சொல்றது, நின்னா உட்கார்ந்தா சிந்தனை ஃபுல்லா அபிராமி தாயாரை பத்தியே தான் அவன்கிட்ட இருக்கும். அந்த சுப்பிரமணியன் தன்னுடைய தந்தையை குருவாக கொண்டு காயத்ரி மகா மந்திரத்தின் அரும் பொருளையும் ஸ்ரீசக்கர வழிபாட்டையும் நன்கு அறிந்து, அவன் சின்ன வயசுல என்ன பண்றாருன்னா, அவர் காயத்ரி மந்திரத்தோட பொருளையும் ஸ்ரீசக்கர வழிபாட்டு முறையும் அவங்க அப்பா மூலமா கத்துக்கிறார். அப்ப வீட்டுல தினமும் ஸ்ரீசக்கர வழிபாடும் சக்தி பூஜையும் நடத்திக்கிட்டே வர்றாரு. அவரோட சிந்தனை முழுவதும் அபிராமி தாயாரை பத்தியே இருந்தது. இதெல்லாம் பார்த்து அந்த ஊர் மக்கள் அவரை அபிராமி பட்டர்னு அழைத்தாங்க. சுப்பிரமணியனை அபிராமி பட்டர்னு அழைத்தாங்க. அவர் நின்னா உட்கார்ந்தா தூங்குனா எலும்புனா, அதாவது எல்லா நினைவிலையும் அபிராமியை தவிர வேற எந்த நினைவும் அவருக்கு கிடையாது. நாட்கள் ஓடின, இது தொடர்ச்சியாக இருந்தது. அவர் அபிராமியை பாடுவதும் அபிராமிக்கு சேவை செய்வதும் அபிராமியை நினைத்து உருகி அமர்ந்திருப்பதும் இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் அபிராமி பக்தர் என்று சொல்வதை விட்டுவிட்டு பித்தர் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். மக்கள் அனைவரும் அவரை அபிராமி பித்தர் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அந்த சமயத்தில் சரபோஜ மன்னன் அவரு தஞ்சையை ஆண்டிட்டு வந்தார். தஞ்சையை ஆண்டிட்டு வந்த மன்னன் பேரு சரபோஜ மன்னன். அந்த மன்னன் தை அமாவாசை நாளன்று காவிரிப்பட்டினம் சென்று கடலில் நீராடிவிட்டு திருக்கடவூர் வந்து அங்க இருக்கிற அமுதகடேஸ்வரரையும் அபிராமி அம்மையையும் வணங்க வேண்டும் என்று நினைத்தார். ஒரு மன்னர் கோயிலுக்கு வர்றாருன்னா கோயில்ல ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கும், அப்படி தடபுடல்லாம் நடக்க ஆரம்பித்தது. மன்னன் கோவிலுக்கு வருவதற்கு முன் முன்னேற்பாடுகள் எல்லாம் வேக வேகமா நடக்கு. ஆலயமே விழா கோலம் பூண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் பசுமையான வாழை மரங்களும் மாவிலை தோரணங்களுமா இருந்தது.
பந்தல் எல்லாம் பூப்பந்தல் எல்லா பந்தலும் போட்டு கோயில் எல்லாம் ஜெகஜோதியா இருக்கு. மேல தாளத்தோட வேத மந்திரங்களும் ஒலித்து கொண்டிருந்தன. சரபோஜ மன்னன் கோவிலுக்கு வரக்கூடிய அன்று அமிர்தகடேஸ்வரருக்கும் அபிராமி அம்மைக்கும் சிறப்பு அலங்காரம், அதாவது நல்ல வண்ணமிகு ஆடை ஆபரணங்கள்லாம் உடுத்தி அம்மாவை அழகா அலங்கரிச்சு, அப்படி அமிர்தகடேஸ்வரருக்கு 1008 சங்க அபிஷேகம், இப்படி நிறைய ஏற்பாடுகள் ரெடி பண்ணி செய்யப்பட்டிருந்தது. சரபோஜ மன்னர் வந்தாரு. கோவில் யானை என்ன பண்ணுது, பெரிய பெரிய ஆட்கள் வந்தா யானை போட்டு யானை மாலை போட்டு பூர்ண கும்ப மரியாதையோடு அழைச்சி வருவாங்க. அதே மாதிரி மன்னருக்கு யானை வந்து மாலை போடுது, பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு வராங்க. முதல்ல அவர் யாரை பார்ப்பாரு? ஒரு கோயிலுக்கு போனா நேரா ராஜகோபுரத்தை தான் முதல்ல பார்ப்பாங்க. அப்படி அவரு மன்னன் ராஜகோபுரத்தை விழுந்து வணங்குறார். வணங்கிட்டு அமிர்தகடேஸ்வரருக்கு நடந்த அபிஷேகத்தெல்லாம் பார்க்க போறார். அங்க 1008 சங்க அபிஷேகம் நடக்க ஆராதனை எல்லாம் நடந்து அப்படி மெய்மறந்து பார்த்துட்டு இருக்கார். அமிர்தகடேஸ்வரருக்கு ஆராதனை முடிந்ததும் அபிராமி அம்மையாரை சன்னிதானத்துக்கு, அம்மா சன்னிதானத்துக்கு பார்க்க வர்றார். அங்க மன்னனை பார்த்தோன்னே அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும், பக்தர்கள் அனைவரும் மன்னரை பார்த்தோன்னே என்ன பண்றாங்க, மரியாதை செலுத்தி பின்னே தள்ளி செல்கின்றனர், வழி விட்டு பாதையை விட்டு நகண்டு போறாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் எந்தவித அசைவும் இன்றி இருக்கு. ஏன்னா அவரு அம்மா அபிராமி பட்டர். அபிராமி தாயார் முன்னாடி அமர்ந்து தியானம் அப்படியே அம்மைய கண்ணு முன்னாடி கொண்டு வந்து அப்படி மெய்மறந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இத மன்னர் பாக்குறாரு. ஆனா பார்க்கும்போது அபிராமி பட்டரை பார்க்கும்போது அவருக்கு ஒரு தெய்வீக கலை தெரியுது. உடனே அவர் யாரு என்று பக்கத்தில் அருகில் இருக்கிறவங்க கிட்ட கேட்கார். இந்த மாதிரி அவர் வந்து பித்தர், அதாவது அபிராமி மேல பித்தர். பித்தர்னா என்னன்னா பைத்தியம். அபிராமி மேல தீராத பித்தர், அவரு ஒரு பித்தர் மாதிரி இருப்பாருன்னு சொல்றாங்க. உடனே இவரு நினைக்காரு, இவரை பார்க்க அப்படி தெரியலையே. ஐயரை மன்னர் என்ன நினைக்காரு, இவரை பார்க்க அப்படி தெரியல, ஏன்னா இவர் மேல ஒரு நெத்தியில திருநீர் அணிந்து செந்தூரை பொட்டு வச்சு ருத்ராட்சத்தோட சிவ கோலத்தோட இருக்கிற அவரை பார்க்கும்போது அவருக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் வருது. அவர்கிட்ட எப்படியாவது பேசணும்னு நினைக்கிறாரு. உடனே போய் அபிராமி பட்டரை பார்த்து, சுவாமி தாங்கள் யார் அப்படியே மன்னன் கேட்கிறார். தாங்கள் யார், நான் உங்களை பற்றி அறிந்து கொள்ளலாமா என்று சரபோஜ மன்னன் பட்டரிடம் கேட்கிறார்.
அப்பதான் அவ்வளவு நேரம் பக்தி மயக்கத்துல இருந்த அபிராமி பட்டர் மெல்ல கண் விழித்து பாக்குறாரு. பக்கத்துல ராஜா. அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம பக்கத்துல ராஜா அரசர் இருக்கிறாரே அப்படின்னு. சரி என்று தலையாட்டுகிறார். சுதாரித்து கொண்டு சரி அப்படின்னு தலையாட்டுறார். நான் தாங்கள் யார் என்று கேட்டதற்கு அவர் உடனே, நான் இங்கு பஞ்சாங்கம் செய்கிறேன், அபிராமி அம்மையின் அழகையும் பெருமையும் மனம் குளிர பாடுபவன் என்றார். இதை கேட்டவுடன் சரபோஜ மன்னன், சரி சொல்லுங்கள், இன்று அமாவாசை உண்டா, எத்தனை நாளிகை இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அபிராமி பட்டர், அவர் அம்மையோட அழகுல அப்படி மெய்மறந்து இருந்தார். அந்த நகையோட வெளிச்சம் அப்படி அதெல்லாம் அந்த மெய்மறந்து இருந்ததுல, இன்று அமாவாசையா? அமாவாசை இல்லை, இன்று பௌர்ணமி, நிறைந்த பௌர்ணமி என்று கூறுகிறார். இதை கேட்ட மன்னர், என்ன இன்று பௌர்ணமியா என்று ஒரு நிமிடம் மக்கள் சொன்ன மாதிரி இவரும் பித்தர் தான் போல, நாம தான் தெரியாம இவர்கிட்ட பேசுறோமோன்ட்டு திரும்ப மீண்டும் மீண்டும் கேட்கிறார், இன்னைக்கு பௌர்ணமியான். அபிராமி பற்றோ தன்னுடைய சொல்லிலிருந்து திரும்பவே வாக்கு வாங்கவே இல்லை. இன்று பௌர்ணமி தான் அப்படின்னு அடிச்சு சொல்லிடுறார். உடனே கோபத்தோட சரபோஜ மன்னர் என்ன பண்றாரு, இன்று முழு நிலவு வரவில்லை என்றால் இவருக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு இடத்தை காலி பண்ணி சென்றார். அவர் சொன்ன உடனே எல்லாரும் கூடவே வெளியே போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க இருக்கிற அவரோட மனைவி கொஞ்ச பேர் வந்து அவர்கிட்ட கேக்குறாங்க, சாமி நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, இன்னைக்கு அமாவாசை பௌர்ணமின்னு சொல்லிட்டீங்க. அப்பதான் அவருக்கு சுய நினைவுக்கு வருகிறாரு, நாம் தவறாக சொல்லிவிட்டோம். ஆனால் அவர் அதை தவறாக சொல்லிவிட்டோம் என்று என்ன மறுக்கிறார். காரணம் என்ன என்றால், அவருக்குள் இருக்கும் அபிராமி தான் என் பௌர்ணமி என்று சொல்ல வைத்தார் என்று நினைக்கிறார். அதுதான் உண்மை. காரணம் என்ன என்றால், அபிராமி தாயார் அபிராமி பட்டரின் பக்தியை உலகத்துக்கு எடுத்து சொல்லுவதற்காக அவ்வாறு சொல்ல வைத்தார். ஆனால் அபிராமி பட்டர் இதை புரிஞ்சுக்கிட்டார். நாம் அம்மா ஏதோ லீலை புரிகிறா, இன்னைக்கு பௌர்ணமி தான், கண்டிப்பா வரும் அப்படின்ட்டு இருந்துக்கிறார். அடுத்த நாள் காலையில மன்னர் தண்டனையை கொடுக்கறதற்காக கோவில் பக்கத்திலே பெரிய குழி தீக்குழி ஒன்றை தோன்றாங்க. எல்லாரும் தோன்றாங்க. அந்த தீக்குழிக்கு நடுவுல ரெண்டு சைட்லையும் ரெண்டு கம்பம் நட்டி நடுவுல 100 பொறிகள் கொண்ட ஒரு பெரிய உரி அதை தொங்க விடுறாங்க. அந்த உரி மேல அபிராமி பட்டரை நிறுத்துறாங்க. கீழே குழி, பெரிய தீக்குழி, அந்த தீயில கபகபன்னு தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த குழியில இருந்து மேல உரி, அந்த உரி மேல அவரை நிக்க விட்டுருக்காங்க.
அவர் என்ன பண்றாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கார். ஏன்னா அவருக்கு அபிராமி மேல அவ்வளோ நம்பிக்கை. கையில ஒரு எழுத்தாணியை வச்சு எழுத ரெடி ஆகிறாரு. அபிராமியை பத்தி வர்ணிச்சு வர்ணிச்சு எழுத ரெடி ஆகுறாரு. மக்களுக்கெல்லாம் இவரோட செயலை பார்க்கும்போது பயங்கரமா கஷ்டமா இருக்கு. என்னடா இவர் இப்படி தீக்குழிக்குள்ள இருக்காரு, இப்பவும் அப்படி இருக்காரு. முதல்ல அவர் கண்ணை மூடுறாரு, கையெடுத்து மேல கும்பிடுறாரு. அபிராமி பட்டர் கைகள் இரண்டையும் தலைக்கு மேல் கூப்பி விநாயகர் காப்பு பாட ஆரம்பிக்கிறார். கைக்கு தலைக்கு மேல கூப்பிட்டு கண்ணீர் கண்கள்ல இருந்து கண்ணீர் வடியுது. அபிராமியை நோக்கி பாட ஆரம்பிக்கிறார். முதல்ல விநாயகர் காப்பு, தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும்னு விநாயகர் பாட்டு ஆரம்பிக்கிறார். விநாயகர் காப்பு பாடாம எந்த பாட்டுமே விநாயகரை ஆரம்பிக்காம ஆரம்பிக்க முடியாது. இது அவரு முதல்ல தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் அப்படின்னு விநாயகர் காப்பு ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம்னு அபிராமி அந்தாதியில முதல் பாட்டு எழுத ஆரம்பிக்கிறார். பாடிக்கிட்டே இருக்கிறார். அந்த பாட்டை கேட்க கேட்க என்ன ஆகும், சுத்தி இருக்கிற மக்கள், மன்னர் எல்லாரும் அப்படி பக்தி பரவசத்துல இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் எப்படி இன்று முழு நிலவு வரும் அந்த எண்ணத்தோட பக்தி, அந்த பாட்டோட அப்படி மெய்மறந்து இருக்கிறார், மெய்மறந்து இருக்கிறாங்க. அவர் பாடிக்கிட்டே இருக்கிறார். 1 2 3ன்னு இப்படி 78 பாடல்கள் பாடுறார். 78 பாடல்கள் பாடும்போது அவருக்கு மனசுல தோணுது, நாம இன்னைக்கு அபிராமியோட புகழை பாடிக்கிட்டே அப்படியே நம்ம அந்த தீ அக்னியில குதிச்சு இறந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு. போனா போகட்டும், நம்ம அபிராமியை பாடிக்கிட்டே முடிப்போம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறார். ஆனா 79வது பாட்டு பாடும்போது எப்படி அபிராமி பிள்ளை அப்படியே விடுவா? உடனே அபிராமி முன்னாடி வந்துடுறா. 79வது பாட்டு என்னன்னா, விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன விழிக்கே வழிபட நெஞ்சுண்டு என்று பாடி அந்த பாட்டை பாட ஆரம்பிக்கிறார். விழிக்கே அருளுண்டு அபிராமி வல்லிக்கே வேதம் சொன்ன விழிக்கே வழிபட நெஞ்சுண்டு அப்படின்னு பாடும்போது அபிராமி தாயார் பட்டரின் முன்பு தோன்றினார். தோன்றி என்ன சொல்றாரு, நை வந்து மன்னர்கிட்ட சொன்ன மாதிரி நிலா முழு நிலவு தோன்ற போகுதுன்னு சொல்லி தன்னோட காது குண்டலத்தை கலட்டி அப்படி எரிகிறான். எரியும் போது அது சுத்திக்கிட்டே அப்படியே முழு நிலவா நிற்கும். அண்மை அந்த அபிராமி அன்னை எப்படி இருக்கா, தக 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 தகன்னு சொல்லிச்சிட்டு அப்படி தேஜஸோட அதை மக்கள் எல்லாரும் பாக்குறாங்க, மன்னர் பாக்குறாரு. அந்த காது குண்டலத்தை எடுத்து அப்படி வீசுறான். அங்க முழு நிலவு வந்துடுது. எல்லாருக்கும் பரவச நிலையில இருக்காங்க.
இவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். எப்படின்னா, அன்னை வந்து எனக்காக நான் சொன்ன வார்த்தைக்காக வந்து நிலவை காட்டி விட்டாள் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல 100 பாட்டை எழுதி முடிச்சிடறார். அபிராமி அந்தாதி 100 பாட்டு முடிச்சுட்டு கடைசியில அந்த பாட்டோட வர்ணனை, அதாவது கடைசியில அம்மாவை கூப்பிடுறார். அந்த லாஸ்ட் 102வது பாட்டு, அதாவது முதல்ல விநாயகர் காப்பு, அப்புறம் 100 பாடல், 102வது பாட்டாக ஆத்தாளே எங்கள் அந்த ஒவ்வொரு பாட்டு பாடி அந்த 100 பயன் சொல்லுவோம். அந்த பயன் தான் இந்த பாட்டு. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க ஆத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே அப்படின்னு பாடுறார். பாடி முடிச்சிடுறாரு அபிராமி. அன்னையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு உலகுக்கெல்லாம் அபிராமி பட்டரோட பக்தியை தெரிவிச்சுட்டு போயிடுறா. மன்னர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. எங்களுக்கு எல்லாருக்கும், எல்லாரும் உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும், அத்தனை மக்களும் அவர் பக்தர்கள் எல்லாரும் அபிராமி பட்டரை கொண்டாடுறாங்க. இந்த பதிகத்தை படிக்கிறதுனால என்னன்னா, இப்ப அவருக்கு தெரிஞ்ச அவரு அபிராமி பட்டர் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்னா, அவருக்கு வாழ வழியே இல்லை. நாளைக்கு விடிஞ்சா முழு நிலவு வரலன்னா அவரோட உயிருக்கே ஆபத்து. அந்த மாதிரி நிலையில அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை தை அமாவாசை என்று எழுதுறார். அந்த பாட்டு முடிக்கிறதுக்குள்ள என்ன ஆகுது, அவரோட வாழ்க்கையே மாறிடுது. உலகம் ஃபுல்லா ஊர்ல அத்தனை நாட்டு மன்னர் எல்லாரும் அவரை கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி ஒண்ணு.